மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசியாக வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தா ஏன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். மதுமிதா வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அச்சச்சோ, எனக்கும் இவருக்கும் சாந்தி முகூர்த்தத்தை வந்து தள்ளி வச்சுட்டாங்க. அது வரைக்கும் நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தேன். இப்போ என்ன ரெண்டு பேரும் ஒரே ரூமில் வந்து தங்கணும்னு சொல்கிறாங்க. இது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லையேங்கிற மாதிரி தான் மதுமிதா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து கௌதமும் அதே மாதிரி தான் காருக்கு வெளியே வந்து நின்று யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சார் உங்களை கூட்டிகிட்டு போகணுன்னு சந்தோஷ் சார் வந்து சொன்னாங்க. இன்றைக்கி நீங்கள் லீவ் எடுத்துக்கங்க, சந்தோஷ் கிட்டே எதுவாக இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன். சரி சார்னு சொல்லிட்டு அவர் மட்டும் சந்தோஷமாக வந்து ஆல் the பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போகிறாங்க அந்த இடத்துல. இதில் இது வேறையா, நான் அந்த ரூமுக்கு போகக்கூடாதுன்னா இப்போ இது மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன பண்ணலாம், சட்டுன்னு ஐடியா வந்து தோணலையே. சந்தோஷ் வேறு இன்றைக்கி சாந்தி முகூர்த்தம் கிடையாதுன்னு சொன்னாலும் அவன் அந்த ரூமை ரெடி பண்ணுறதுல தான் கான்சன்ட்ரேஷனாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நம்ம கார்லேயே ஏன் ரவுண்டு வந்து சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது, இன்றைக்கி ஃபுல்லாக வந்து சிட்டியை ஃபுல்லாக சுற்றுறோம். ரொம்ப நாளாக வந்து நமக்கு இந்த ஆசை இருக்குது, இப்போ ரூமுக்கு போகாமையும் இருக்கலாம், ஓகே சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம் அப்படியே கீழே இறங்கி வராங்க. என்ன ஆச்சு, ஏன் வந்து அந்த அண்ணனை வந்து போக சொல்லிட்டீங்க, அவருக்கு லீவு கொடுத்துட்டாங்க, அதனால தான். நீங்கள் காரை கொஞ்சம் வேகமாக போவீங்களா? சேச்சா எப்போதும் அப்படி தான் போவேன், ஆனால் இன்றைக்கி அப்படியெல்லாம் எதுவும் போனலை. ஏன்னா பொறுமையாக நிதானமாக வந்து இருக்க போகிறோம், சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓகே ஓகே, எனக்கும் ஓகே தான், உங்கள் கூட வந்து சுற்றி பார்க்கணும் தான் எனக்கும் ஆசை. எப்படியோ ரூமுக்கு போகாமல் இருந்தால் அதுவே சந்தோஷங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க மதுமிதாவும். ஒரு பக்கம் கௌதமும் மனசுக்குள்ளே அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. சரி வாங்க காரில் உட்காருங்கன்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் வந்து காரில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோன்னு வந்து அப்படியே வந்து குடுகுடுன்னு வந்து கார் எடுக்கிறாப்புல நம்ம கௌதம். சிட்டி ஃபுல்லாக வந்து சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு இந்த பிளேஸ்லாம் தெரியுமா? ரெண்டு பேருக்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான டைம் வந்து காரில் இருக்கிறதுனால ரொம்ப அதிகமாக இருக்குது. சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதமும் மதுமிதாவும். அவங்களையும் மீறி வந்து சிரிச்சு சிரிச்சு வந்து பேச ஆரம்பித்து ஒத்துமையாக ராசி ஆகிடுறாங்க. ஒரு பக்கம் சந்தோஷ் வந்து என்னதுடா அது ரூம்லேருந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தா இவங்க என்னடா ஆளை காணுங்கிற மாதிரி. அர்ச்சனா என்னம்மா இது, அவங்க ரெண்டு பேரையும் காணுமே, இது மாதிரி அவங்க ஏதாவது செய்வாங்கன்னு தெரிஞ்சு தானே ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருந்தோம். அந்த டிரைவர் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணனோடனே ஃபோன் பண்ணுறாங்க நம்ம சந்தோஷ். சார் வந்து எனக்கு லீவ் கொடுத்துட்டாரு, அப்புறம் அங்கே தான் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அச்சச்சோ இவன் எங்கேயாவது போயிருந்தானா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, டேய் அவங்க சுற்றணுன்னாலும் சுற்றிட்டு இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை, ஏம்மா அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக ஒரே ரூமில் இருந்தால் தானே அவங்க பேசிப்பாங்க. கௌதமும் சரி மதுமிதாவும் சரி ஒரே ரூமில் இருந்தால் பேசலாம் மாட்டாங்க. அப்படியே அசந்து வந்து 10 நிமிஷம் வந்து சும்மா ஃபார்மாலிட்டிக்கு பேசிட்டு அப்படியே தூங்கிடுவாங்க. இப்போ அவங்களுக்கான டைமிங் ஸ்பேஸ் வந்து ரொம்ப அதிகம். யதார்த்தமாக வந்து சிரிப்பாங்க, ரசிப்பாங்க. காரில் வந்து ஒத்துமையாக போகிறப்ப அவங்களுக்கே வந்து ராசியாகிறதுக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பாரேன், இதை நான் கூட யோசிக்கலை, ஆனால் நம்ம இது மாதிரி யோசித்து வச்சதுனால்தான் இப்போ அவங்க நம்மளை விட ஃபாஸ்ட்டாக இருக்காங்கன்னு அபர்ணாவும் நம்ம சந்தோஷம் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம நினச்சதெல்லாம் நடந்துச்சுன்னா சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து இருக்காங்க. அந்த இடத்துல பொண்ணையும் மாப்பிளையும் காணுமே அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க எங்கேயும் போகல, ரெண்டு பேர் ரூமில் இருந்து சும்மா கேஷுவலாக உட்காந்துட்டு தானே இருக்க போகிறாங்க. அதுக்கு அவங்க வந்து சிட்டி ஃபுல்லாக சுற்றி பார்க்கணுன்னு ஆசை போல் இருக்குது. அதனால தான் பொண்ணு மாப்பிளையும் வந்து கார் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு பயணம் போயிருக்காங்க. இது கூட நல்லா தானே இருக்குங்கிற மாதிரி பிங்கி பாட்டியும் அகிலாண்டேஸ்வரி பாட்டியும் வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. ஓகே ஓகே, அவங்களுக்கான டைமிங் ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்கணும்னா காரில் போனால் தான் உண்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே, பாத்தியா சந்தோஷ் பாட்டி கூட வந்து நம்ம யோசிக்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. சூப்பர் இல்லை? ஆமாம் ரொம்பவே சூப்பர் தாங்கிற மாதிரி சந்தோஷம் வைக்கப்பட்டு சிரிக்கிறாங்க.